Welcome to Prajuma 2.1 channel. இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான ஒரு சட்னியும் வெண்ணெய் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நம்ம முதல்ல சட்னிக்கு தேவையானதெல்லாம் பார்த்துக்குவோம். என்னதெல்லாம்னா தேங்காய், மல்லி இலை, கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க. மிளகா நீங்கள் எவ்வளோ காரம் சேர்த்துக்குவீங்களோ அதுக்கு தக்கன மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு 4 பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் மிக்சியில் போட்டு இது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சம் மல்லி இலை போட்டு வசக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு தடவை நீங்கள் வீட்டில் அரைச்சி பாருங்கள், நல்லாவே இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சட்னியை. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வெண்ணெய் எப்படி எடுக்கிறது பார்ப்போம். அதுக்கு நான் வந்து வெண்ணெய் பாலில் உள்ள ஆடையெல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் சில்லுன்னு தண்ணி எடுத்து மிக்சியில் ஊற்றி அதில் எடுத்து வச்சுருக்க ஆடையை போட்டு நான் அடித்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடித்தோன்னா மேலே அந்த வெண்ணெய் திரண்டு வரும். அந்த வெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கையாலேயே எடுக்கணும். எடுத்து எடுத்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி போட்டு வைக்க வேண்டியதுதான். ஈஸியாக தான் இருக்கும். அதாவது எடுக்கிறப்போ சில் தண்ணி எடுத்துக்கணும். நம்ம மிக்சியில் அடிக்கிறப்போ சில் தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆடையெல்லாம் அதில் போட்டு, ஆடை வந்து பால் இல்லாமல் வெறும் தனி ஆடையாக இருந்தால் சீக்கிரமாக எடுத்துடலாம். கொஞ்சம் பால் இருந்தால் எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பால் இல்லாமல் நம்ம தனியாக ஆடை எடுத்து எடுத்து வச்சு அதை நம்ம அந்த சில் தண்ணியில் போட்டு நம்ம அடித்து எடுக்கிறோன்னு உடனே சீக்கிரமாக நமக்கு வெண்ணெய் வந்து மேலே திரண்டு வந்துடும். வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லை பாலோடு அடித்தோன்னா ரொம்ப நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஏற்கனவே அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னும் நம்ம எடுத்து முடித்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மிக்சியில் அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இன்னும் பார்க்கலாம். இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திரண்டு வரும். ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துட்டு வெண்ணெய் இல்லை வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் பார்க்கணும். இருந்துச்சு அதில் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் மேலே திரண்டு வரும். அப்புறமும் நம்ம அதிலேருந்து எடுத்துக்கலாம் வெண்ணெயை.
இந்த டிப்ஸ் ரெண்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.